ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் 2வது 18வது ஸ்லோகம். அந்த வந்த இமே தேகா நித்யஸ்யோக்தாக சரீரணக அநாசினோ பிரமேயஸ்ய தஸ்மாத்யுத்யஸ்வ பாரத. இந்த ஜட உடலின் இயற்கை வந்து அழியக்கூடியது தான். இது உடனேவும் அழியலாம், இல்லை 100 வருஷத்துக்கு பிறகு கூட அழியலாம். இந்த ஜட உடல்னா நம்மளுடைய உடல். இந்த காலம் மட்டும்தான் மாறுபடலாம். கால வரை இல்லாமல் அதனை பாதுகாப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் ஆத்மாவோ எதிரியால் பார்க்கக்கூடிய இயலாதபடி ரொம்பவும் சின்னது. அது கொல்லப்படுவது என்ற பேச்சுக்கே இடமில்லை. முந்தைய ஸ்லோகத்தில் சொன்னபடி இங்கே கொல்லப்படுவதுன்னா போரில் இழக்கப்படும் துரியோதனன், பீஷ்மர் இவங்கெல்லாம் இறந்துருவாங்கன்ட்டு அர்ஜுனன் வந்து பயப்படுறாங்க. அதனால தான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறாங்க, ஆத்மா வந்து அழியக்கூடியதில்லை, நம்ம கொன்னாலும் அது கொல்ற இதுவும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அது பின்வரும் அத்தியாயத்தில் பார்க்கலாம். அந்த அளவிற்கு ஆத்மா வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ரெண்டு வகையில் பார்த்தாலும் கவலைக்கு இடமே இல்லை. ஏன்னா உயிர்வாளியை கொல்ல முடியாது. இந்த ஜட உடலை, அதாவது நம்ம விரும்பும் காலம் வரை காப்பாற்ற நிரந்தரமாக பாதுகாக்க முடியாது. இந்த பூர்ண ஆத்மாவின் நுண்ணிய துகளான நம்மளுடைய ஜீவாத்மா தனது செயலுக்கு ஏற்ப இந்த ஜட உடலை பெறுது. அதனால தான் அவங்க அறநெறிகளை பின்பற்றுவது ரொம்பவும் அவசியங்க. பரம ஒளியின் அம்சம் என்பதனால உயிர்வாளியும் ஒளியேன்னு வேதாந்த சூத்திரத்தில் குணப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ கதிரவனின் ஒளி அண்டம் முழுவதையும் பாதுகாப்பதை போல இந்த ஆத்மாவின் ஒளி இந்த ஜட உடலை பாதுகாக்குது. இந்த ஜீவாத்மா இந்த ஜட உடலை விட்டு அகன்ற உடனே, அதாவது இந்த ஜீவாத்மானா நம்மளுடைய உயிர், உடல் சீரழிய தொடங்குது. அதனால தான் உடலை பாதுகாப்பது ஜீவாத்மா தான். வெறும் உடல் முக்கியத்துவமற்றது. ஜட பொருளான உடலை அடிப்படையாக கொண்டு தர்மத்தை தியாகம் செய்ய வேண்டாம்னு போரிடும்படியும் அர்ஜுனன் வந்து அறிவுறுத்தப்படுறாங்க. 19வது ஸ்லோகம். ஏயேனம் வேதிஹந்தாராம் யஸ்ஸைனம் மன்யதே ஹதம் உபௌ தௌ ந விஜானிதோ நாயம் ஹந்தி ந ஹன்யதே. உயிர்வாளியின் உடலை கொடிய ஆயுதங்களை கொண்டு தாக்கும் போதும் உடலுனில், அதாவது நம்மளோட உடலுக்குள் இருக்கும் இந்த ஜீவாத்மா வந்து கொல்லப்படுறதில்லை என்பதை தெரிஞ்சுக்கிறணும். எந்தவித ஜட ஆயுதத்தாலும் கொல்ல முடியாதபடி இந்த ஆன்மீக ஆத்மா ரொம்பவும் சின்னது. இது பின்வரும் ஸ்லோகங்களில் தெளிவு பெற முடியும்.
ஆத்மாவின் உண்மை நிலை வந்து ஆன்மீகமயமானது என்கிறதுனால அது கொல்லப்படக்கூடியதுன்னு கொல்லப்படுவது அல்ல, இல்லைன்னா கொல்லப்படுவதாக நினைக்கப்படுவது உடல் மட்டும்தான். இருந்தாலும் இந்த கருத்து உடலை கொல்வதை எந்த விதத்திலும் அங்கீகரிக்க முடியலைங்க. மா ஹிம்சயாத் சர்வபூதானி, எவருக்கும் ஒருபோதும் தீங்கு செய்யாதே என்பது வேத வாக்கியம். ஆத்மா அழிவதில்லை என்றது கருத்து மிருகவதையை ஊக்குவிப்பது இல்லை. அதிகாரம் இல்லாமல் கொலை செய்வது வெறுக்கத்தக்கதும் நாட்டின் சட்டத்தாலும் கடவுளின் சட்டத்தாலும் தண்டனுக்கு உரியதாகும். அர்ஜுனனோ தர்மத்தின் அடிப்படையில் போரில் ஈடுபட்டிருக்காங்க, மனம் போன போக்கில் இல்லை. 20வது ஸ்லோகம். நாஜாயதே மிரியதே வா கதாசின்னாயம் பூத்மா பவிதா ந பூயக அஜோ நித்யக சாஸ்வதோயம் புராணோ நாஹன்யதே ஹன்யமானே சரீரே. பரமாத்மாவின் சின்ன அணு போன்ற நுண்ணிய பகுதியும் குணத்தால் அவரை போடுறதா உடல் வந்து மாற்றமடையுதுங்க. இந்த ஜீவாத்மாவோ மாற்றமடையுது இல்லை. சில சமயங்களில் ஆத்மா வந்து நிலையானதுன்னு சொல்லப்படுது. உடல் 6 விதமான மாற்றங்களுக்கு உட்பட்டது. இப்போ தாயின் உடலில் உள்ள கருப்பையிலிருந்து அது பிறவி எடுத்து சில காலம் தங்கி வளர்ந்து சில பலன்களை உற்பத்தி செய்து படிப்படியாக தேய்ந்து கடைசியில் உணர்வற்று மறைந்து போகுது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேங்க. தாயின் கருவறையில் வருது, 9 மாதம் வரைக்கும் அதோட முற்பிறவி ஞாபகம் எல்லாமே இருக்கும். அந்த 9வது மாதம் முடிஞ்சு, அதாவது குழந்தை எப்போ கருவறையிலேருந்து வெளியே வருதோ அது எல்லாமே மறந்துடும். ஏன் மறக்குதுன்னா, நம்ம முன்ஜென்மம் இது ஞாபகம் வச்சதுன்னா அது அது இப்போ அந்த குழந்தை பிறந்த உடனேயும் அந்த மாயையில் சிக்கும், இந்த பௌதீக வாழ்க்கையில் மாறிடும். அதனால தான் அந்த குடும்ப வாழ்க்கை, குழந்தை வளருது, வளர்ந்த பிறகு பள்ளி பருவம், பள்ளி பருவம் முடிஞ்சு கல்லூரி பருவம், பிறகு இளமை பருவம், பிறகு அந்த இளமை பருவத்திலேருந்து அந்த முதுமை பருவம், அதான் கல்யாணம் எல்லாம் முடிஞ்சோடனே அவங்க குழந்தை உற்பத்தி ஆகுது. அது ஃபுல்லுமே குழந்தைக்காக அதுக்கப்புறம் வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஃபுல்லுமே அந்த பௌதீக வாழ்க்கையில் மட்டும்தான் வாழ்கிறாங்க. தான் ஏன் பிறந்தாங்கங்கிறது அவங்களுக்கு தெரிகிறது இல்லை. இருந்தாலும் இந்த ஆத்மா வந்து இதே போல் மாற்றங்களுக்கு வந்து உட்படுறது இல்லைங்க. ஆத்மா பிறப்பதும் கிடையாது. இருந்தாலும் அவங்க உடலை ஏற்பதால் அந்த உடலில் பிறக்குது. ஆத்மா அங்கே பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. பிறப்புள்ள எதற்கும் மரணமும் உண்டு. ஆத்மா பிறப்பற்றது என்பதால் அவங்களுக்கு இறந்த நிகழ் எதிர்காலங்கள் வந்து கிடையாதுங்க நம்மளுடைய ஆத்மாக்கு.
மூணுமே இல்லை. நம்மளோட இந்த ஜட உடலுக்கா இந்த மூணுமே, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்லாம். அது நித்தியமானதுன்னு நிலைத்திருப்பவங்க. இது ரொம்ப பழமையானது. அதாவது அவங்க தோண்டியதாக நம்ம சரீரத்தில் எங்கும் காண முடியாது. ஆனால் உடல் சார்ந்த எண்ணத்தில் மூழ்கியுள்ள மக்கள் ஆத்மாவின் வரலாற்றையும் பற்றி பேசுகிறாங்க. உடல் முதுமையடையதை போல ஆத்மா ஒருபோதும் அதுக்கு வயசு ஆகாது. அதனால தான் முதியோர்னு அழைக்கப்படுபவங்களும் கூட தனது குழந்தை பருவம் இல்லை இளமையில் இருந்த அதே உணர்வை உணர்றாங்க. உடலின் மாற்றங்கள் ஆத்மா பாதிக்கிறது இல்லைங்க. ஒரு மரத்தை போல தான். மற்ற எந்த ஜடப்பொருளை போலயோ ஆத்மா சீரழிவதில்லை. ஆத்மாவினால உற்பத்தி செய்யும் பொருட்களும் இல்லை. உடலின் உற்பத்தி பொருட்களான குழந்தைகள் வெவ்வேறு ஆத்மாக்கள் தாங்க. உடலை ஏற்றுக்கொண்டுள்ளதால ஒரு குறிப்பிட்ட மனிதனின் குழந்தைகளாக தோன்றாங்க. ஆத்மா இருப்பதால் தான் உடல் வளருது. ஆனால் ஆத்மாவிற்கு சந்ததியோ மாற்றமோ இல்லவே இல்லை. எனவே தான் ஆத்மா உடலின் 6 வித மாற்றங்கள் விடுபட்டதாகும். இது கட உபநிஷத்திலும் இதே போல ஒரு செயலை பார்க்கலாம். நா ஜாயத்தே மிரியத்தே வா விபஷின் நாயம் குதன் சின்னா பபுவ கஷ்சித் அஜோ நித்யக வாஸ்வதோயம் புராணோ நாஹன்யதே ஹன்யமான் சரீரே. இதன் பொருளும் விளக்கமும் கீதையில் உள்ளதை போலதான். அறிவு நிரம்பியவங்க என்னும் பொருள்படக்கூடிய விபஸ்சித் என்னும் ஒரு சொல்லு மட்டும்தான் இங்க விசேஷமா சேர்க்கப்பட்டிருக்கு. ஆத்மா எப்போதும் அறிவும் உணர்வும் நிரம்பியது. அதனால தான் உணர்வே ஆத்மாவின் அறிகுறியாகும். இதயத்தினுள்ள அமைந்துள்ள ஆத்மாவை ஒருவரால் காண முடியாவிட்டாலும் உணர்வு இருப்பதன் மூலமா ஆத்மா இருப்பதை எளிமையா புரிஞ்சுக்கலாம். சில சமயம் மேக கூட்டத்தோட வேறு ஏதேனும் காரணத்தினாலோ வானிலை சூரியனை நம்மால் பார்க்க முடிகிறதில்லை. இருந்தாலும் அதன் ஒளி எப்போதும் இருக்கிறதுனால அது பகல் நேரம் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். விடியற்காலையில வானில சற்று ஒளி தோன்றியதுடன் சூரியன் வானில் இருப்பதை நம்ம உணர்றோம். அதே போல எல்லா உடல்களிலும் மனிதனோ மிருகமோ ஏதாவது ஒரு வகையில உணர்வு காணப்படுவதால ஆத்மாவின் இருப்பை புரிந்து கொள்ள முடியுது. இருந்தாலும் ஆத்மாவின் இந்த உணர்வு பரமனின் உணர்விலிருந்து வேறுபட்டது. பரமன்னா யாரு? கடவுள். ஏன்னா பரமனின் உன்னத உணர்வு இறந்த, நிகழ் மற்றும் எதிர்காலத்தை பற்றிய பூரண அறிவுடையதுங்க. தனி ஜீவாத்மாவின் உணர்வு மறதியுடையது. அவங்க தனது உண்மையான இயற்கையை மறந்திருக்கும் போது கிருஷ்ணரின் உயர்ந்த உபதேசங்களிலிருந்து தெளிவும் அறிவும் பெறுறாங்க. ஆனால் கிருஷ்ணர் அதே போல மறதியுள்ள ஆத்மா இல்லை. அவங்க மறதி உடையவராக இருந்ததுன்னா கீதையில் உள்ள அவரது அறிவுரைகள் பயனற்றதா ஆயிரும். ஆத்மா ரெண்டு வகைப்படும். ஒன்று நுண்ணிய துகளை போல ஆத்மா, அணு ஆத்மானது, மற்றும் பரமாத்மா. இதுவும் பின்வருமாறு கப உபநிஷத்துல உறுதி செய்யப்பட்டிருக்கு.
பரமாத்மா அணு ஆத்மா, அதாவது ஜீவாத்மாங்க. பரமாத்மா ஜீவாத்மா ரெண்டுமே உடல் எனப்படும் ஒரே மரத்தில் ஒரு இதயத்தில் தான் வசிக்குது. எல்லா ஜட ஆசைகளிலும் இப்போ நம்ம எல்லாருமே ஆத்மாங்க, நமக்குள்ளே தான் அந்த பரமாத்மா இருக்குது. இந்த ஆசைகளிலும் கவலைகளிலும் விடுபட்டவங்க மட்டும்தான் இந்த பரமாத்மாவின் கருணையால் ஆத்மாவின் புகழை புரிந்து கொள்ள முடியும். பின்வரும் அத்தியாயங்களில் விளக்கப்படுவதை போல கிருஷ்ணரே பரமாத்மாவிற்கு மூலமாவார். அணு ஆத்மாவான அர்ஜுனர் தன் உண்மை இயல்பை மறந்த நிலையில் இருக்காங்க. அதனால தான் கிருஷ்ணராலோ அவரால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியாலோ அவங்க தெளியடைய வேண்டும். அதாவது ஆன்மீக குருவால் அவங்க தெளிவடைய வேணும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.